அன்பு நிறைந்த உலகெங்கிலும் வாழுகிற உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வசீகரம். வசீகரம்னா ஒரு அட்ராக்ஷன், ஒரு ஈர்ப்பு. எதிர்பாலினத்தை மட்டுமல்ல, நம் பாலினத்தையும், அதாவது ஒரு ஆணாக இருந்தால் பெண்ணை ஈர்ப்பதோ, பெண்ணாக இருந்தால் ஆணை ஈர்ப்பது மட்டுமல்ல, நம்மை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா உறவுகளையும் ஈர்க்கக்கூடிய மிக மிக எளிமையான ஒரு தாந்திரிகம்தான் இது. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ரோஸ் வாட்ரு, அதாவது பன்னீர்னு சொல்லுவோம் இல்லையா, பன்னீர் வாங்கிக்கோங்க. இந்த பன்னீர் ஒரு அந்த ஒரு பன்னீரைத்தான் நீங்கள் நாற்பத்தெட்டு நாளுமே பயன்படுத்தணும். இந்த பன்னீரை வாங்கி கொண்டு வலது கையிலே வைத்து கொண்டு க்ளீம்ங்கிற மந்திரம் வாய்க்கு பக்கத்தில் வச்சுக்கோங்க. க்ளீம் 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 அப்படிங்கிற அந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஒரு நாளைக்கு சொல்லணும். இது நீங்கள் காலையில் வேலைக்கோ மற்ற அலுவலகங்களுக்கோ செல்லும் பொழுது இதை நீங்கள் சொல்லிவிட்டு இந்த பன்னீரை என்ன பண்ணணும்னா, ஒரு காட்டன் துணியில் லேசாக முக்கிக்கிட்டு முகத்தை அப்படியே லைட்டாக அப்படி டச் பண்ணிடுங்க. முகம் முழுவதும் அப்படி டச் பண்ணிட்டு போனீங்கன்னா, தொடர்ந்து இதை செய்து வரும்போது நாற்பத்தெட்டு நாள் செய்யணும். ஆரம்பிக்கிற தினம் அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமையாக இருந்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. வெள்ளிக்கிழமை ஆரம்பிங்க. இந்த வெள்ளிக்கிழமை நீங்கள் ஆரம்பித்து தொடர்ந்து இதை செய்துட்டு வரும்போது வசீகர ஆற்றலை உருவாக்கும். உங்களோடு இணக்கமாக இல்லாத உறவுகள் உங்களோடு இணக்கமாக இருப்பாங்க. அது எல்லா துறையிலையும் சரி, எல்லா மக்களிடமும் சரி, உங்களுக்கான ஆதரவு பெருகி வரும். வசீகர தோற்றத்தை ஏற்படுத்தும். முகமே ஒரு தேசசான அழகான முகமாக மாறி வரும். எனவே இதை தொடர்ந்து செய்யுங்கள். வாய்க்கு பக்கத்தில் வச்சுக்கோங்க. நூற்றி எட்டு முறை க்ளீம் அப்படிங்கிற மந்திரத்தை மெதுவாக சொன்னாலும் போதும். க்ளீம் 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 அப்படின்னு சொல்லிட்டு வந்தீங்கன்னா போதும். நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு முகத்தில் அப்படியே அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த ஒரு பன்னீரை தான் நூற்றி எட்டு நாற்பத்தெட்டு நாளுமே நீங்கள் பயன்படுத்தணும். நல்லது, மகிழ்ச்சி, வாழ்க வளமுடன்.